தரத்துக்கே தரமான கெண்டைன்னு சொல்லாங்க. அவ்வளோ பெரிய கெண்டைங்க, ஒரு எட்டு கிலோ இருக்குங்க. அந்த மீன் சைஸை பார்க்கணுமே, அங்கே பாருங்க அந்த மீன் சைஸை. நேரில் பார்த்த எனக்கு செம்மையாக இருந்ததுங்க அந்த மீன்.
ஆமாம் சார்.
மீன் ஊக்காயிடுச்சுங்க. மீன் அடித்தது ஒரு இடம், மீன் வலிச்சுட்டு எங்கேயோ போயிடுச்சுங்க. எனக்கு மீன் தான்டா முக்கியன்ட்டு சட்டை கிட்டையெல்லாம் கைட்டி போட்டு தண்ணியில் இறங்கிட்டேங்க. தாமரை செடியில் போய் சுற்றிக்கிச்சு மீன். ஆனால் கைட்டி போட்ட சட்டையை இன்னொருத்தர் எடுத்துகிட்டு வர சொல்லிட்டேன். மீன் அவ்வளோ பெருசுங்க. மீனை தூக்கி அந்த சட்டையில் சொருவி அது மேலே எடுத்துகிட்டு வரதுக்காட்டி ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மீன் லாஸ்ட்டில் காட்டுவேன். அந்த மீன் சைஸை பாருங்கள். பார்த்துட்டு எவ்வளோ பெருசு நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கரெக்டாக சொல்லுங்கள். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
ரோகு, இறாலு, இறால் நாட்டு.
எது?
அது இறால் நல்லா இருக்காது.
எது ரோகுப்பா?
அது ரோகா.
ஆ தெரியல உனக்கு, அது பாரு தெரியலையா? வாழ் தெரியலையா?
இப்போதான் நான் கற்றுக்கிறேன்.
நாலு போடு போட்டாரு. அச்ச ஸ்பாட்ல கை எல்லாம் கீச்சிச்சு. இங்க ஆகண்டா ப்ரோ, பாதி மீன் வெளியே இருக்குது. அது வால்ல வச்சுதான் வெளியே போயிடும். இல்ல இல்ல, நான் அமைக்கிறேன். வந்தா ஈஸியாக முடியாது. சரியான சைஸ். என்ன என்ன போடும்போது தெரியும். எல்லாம் எப்படி மூணு கிலோ நாலு கிலோ அஞ்சு கிலோ கூப்பிட்டு பாட்டீங்க போனா போது விட்டு. பிடிக்க முடியாடா, போயிடுச்சு அவசியம். ஆளை பாருங்க என்ன கணக்கு.
வா சோதரா, வா சோதரா,
இதுக்கு போல வந்து ஒரு நாள் டிக்கெட்.
பார்த்துக்கம்மா. வா சோதரா, வா சோதரா.
சரி, அவன் கேமரால பாக்குறேன். வீடியோ மட்டும் அமுச்சு விட்றேன். இது விட்றா.
ஏய் தக்க இருக்குதுடா கையில.
பவுலுங்க
பவுல் மீன் இருக்குதுடா.
இது போட்டா ப்ரோ, பவுலுக்கு தவிர பார்த்து தூக்கி போடுங்க.
அந்த சைடில் போக போதே.
ஃபவுல் ஃபவுலுக்கு அது போகாது. ஃபவுல் நல்லா லாக் ஆகிதா பாரு. அம்மா லாக்கு அச்ச அடி இது பாரு. கீழே குத்தி மேலே ஓடி ஏறி எதிரே.
அவ்வளோதான், நான் வீட்டுக்கு தூக்கி போகிறேன்.
ஏ பார்த்து ரெண்டு முள்ளு லாக்குக்கா? ரெண்டு முள்ளு ஏறிச்சு. ரெண்டு முள்ளு லாக்கு. துடிக்கு போட்டு
தூக்கணும் தூக்கணும்.
ஆ
ஆஹா.
ஓகேவா?
செம சோதரா, சூப்பர் சோதரா,
பவுல கேட்டுடா ஃபர்ஸ்ட்.
Super super.
Height பாக்குறீங்களா? ஹைட்டு காட்ட முடியாது.
ஆ புடிங்க புடிங்க.
ஓகேவா?
ஆ சூப்பர் சோதரா.
ஆஹா.